வணக்கம். Mesham. மேஷ ராசிக்கு ஆன செப்டம்பர் மாத பலன்கள். செப்டம்பர் மாத ராசிபலன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து படி மேஷ ராசிக்காரர்களுக்கு பலனளிக்கும். இந்த மாதம் நீங்கள் வெளிநாடு செல்வதில் வெற்றி பெறலாம். ஆனால் உங்கள் செலவுகள் மிக அதிகமாக இருக்கும் மற்றும் உடல்நல கண்ணோட்டத்தில் கூட பிரச்சனைகள் இருக்கும். மாத தொடக்கத்தில் இருந்து பன்னிரண்டாம் வீட்டில் சனி பகவான் இருப்பார். மாத தொடக்கத்தில் செவ்வாய் ஆறாம் வீட்டிற்கும் பின்னர் ஏழாவது வீட்டிற்கும் நுழைவார். மாத தொடக்கத்தில் சூரியன், புதன், கேது ஆகியோர் ஐந்தாம் வீட்டில் இருப்பார்கள். இதனால் ஐந்தாம், ஆறாம், பன்னிரண்டாம் வீட்டில் கிரகங்களின் பாதகமான பலன்களால் உடல் நலக் கோளாறுகள் உண்டாகலாம் மற்றும் செலவுகளும் உயரும். காதல் உறவுகளில் ஏற்ற இறக்கங்கள் ஏற்படுவதற்கான வலுவான வாய்ப்பு உள்ளது. திருமணமானவர்களுக்கு நேரம் ஓரளவு சாதகமாக இருக்கும். ஆனால் மாதத்தின் பிற்பகுதியில் சில பிரச்சனைகள் வரலாம். இந்த மாதம் புனித யாத்திரை மேற்கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கும். குடும்பம் அல்லது உடன் பிறந்தவர்கள் அல்லது நண்பர்களுடன் கோயில் அல்லது மத ஸ்தலங்களுக்கு செல்லும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். உழைக்கும் மக்களுக்கு வேலை சம்பந்தமாக அலைச்சல் இருக்கும். உங்களுக்கு வேலை அழுத்தம் இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி ஏற்பட வாய்ப்பு உள்ளது. வியாபாரம் செய்பவர்கள் சிறப்பான பலன்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. பொருளாதார பார்வையில் இந்த மாதம் ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். தொழில் ரீதியாக இந்த மாதம் உங்களுக்கு மிதமான பலனை தரும். பத்தாம் வீட்டின் அதிபதியான சனி பகவான் மாதம் முழுவதும் பன்னிரண்டாம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் வேலை சம்பந்தமாக நீண்ட பயணங்கள் ஏற்படும். வியாபாரம் செய்பவர்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஆறாம் மற்றும் பன்னிரண்டாம் வீட்டில் கிரகங்களின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் வியாபாரம் தொடர்பாக அதிக செலவுகள் ஏற்படும். மாதத் தொடக்கத்தில் சூரியன், புதன், கேது ஆகியோர் உங்களின் ஐந்தாம் வீட்டில் ஒன்றாக அமைவார்கள். ராகு பதினொன்றாம் வீட்டில் நீடிப்பார். கிரகங்களின் இந்த தாக்கம் அவ்வப்போது உங்களை தொந்தரவு செய்யும். உடல் நல பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். குடும்ப வாழ்க்கைக்கு இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். செவ்வாய் ஏழாவது வீட்டிற்குள் நுழைகிறார். இதன் காரணமாக உங்களுக்கும் உங்கள் காதலிக்கும் இடையே கசப்பான வார்த்தைகள் மற்றும் சண்டைகள் ஏற்படலாம். இதை தவிர்க்க முயற்சித்தால் உங்கள் உறவை மேம்படுத்த முடியும். இரண்டாம் வீட்டில் சனி பகவான் பெயர்ச்சிப்பதால் வெளிநாட்டு வழியில் பணம் சம்பாதிக்கும் வாய்ப்பு உள்ளது. இந்த மாதம் முழுவதும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உடல் நல பிரச்சனைகளை நீங்கள் புறக்கணித்தால் உங்கள் பிரச்சனைகள் அதிகரிக்கலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம். Rishabam. ரிஷப ராசிக்கு ஆன செப்டம்பர் மாத பலன்கள். செப்டம்பர் மாத ராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து படி Rishabam ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். மாதத் தொடக்கத்தில் நான்காம் வீட்டில் சூரியன், புதன், கேது பகவான் இணைந்து பத்தாம் வீட்டில் ராகு பெயர்ச்சிக்கிறார். மாதம் முழுவதும் குரு பகவான் இரண்டாம் வீட்டில், சனி பகவான் பதினோராம் வீட்டில் பெயர்ச்சிப்பார். மாதத்தின் முற்பாதியில் சுக்கிரன் மூன்றாவது வீட்டிற்கும் பிறகு நான்காம் வீட்டிற்கும் நுழைவார். பதினைந்து மற்றும் பதினேழாம் தேதிகளில் புதன் மற்றும் சூரியன் ஐந்தாம் வீட்டிற்குள் நுழைவார்கள். மாத தொடக்கத்தில் செவ்வாய் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்து பதிமூன்றாம் தேதி ஆறாம் வீட்டில் நுழைகிறார். இந்த மாதம் நீங்கள் நிதி ரீதியாக நல்ல பலன்களை பெறலாம். ஆனால் நீங்கள் ஆரோக்கியம் மற்றும் குடும்ப முன்னணியில் சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். தொழில், வியாபாரம் போன்ற விஷயங்களிலும் கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் உள்கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். இருப்பினும் குரு பகவானால் உங்கள் பேச்சு வார்த்தைகளால் குடும்ப உறுப்பினர்களை கையாளக்கூடியதாகவும் மற்றும் வீட்டில் ஏற்படும் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியதாகவும் இருக்கும். தனிப்பட்ட உறவுகளில் ஏற்ற தாழ்வுகள் இருக்கும். திருமண உறவுகளில் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் மனைவியை வருத்தப்படுத்தும் எதையும் சொல்வதையோ அல்லது செய்வதையோ தவிர்க்கவும். குறிப்பாக மாதத்தின் முதல் பாதியில் காதல் உறவுகளில் டென்ஷன் அதிகரிக்கும். பிற்பாதியில் சூழ்நிலைகள் சாதகமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கலாம். மாணவர்கள் கடினமான சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். ஆனால் தொழில்நுட்ப மாணவர்கள் பயனடைவார்கள். அப்போது வியாபாரம் சம்பந்தமாக சில செலவுகள் செய்ய வேண்டி வரும். வியாபாரத்திலும் கவனம் தேவை. வெளிநாட்டு மூலங்களிலிருந்து நீங்கள் நன்மைகளை பெறலாம். நீங்கள் படிப்பிற்காக வெளியூர் செல்லும் கனவில் இருந்தால் நீங்கள் சிறிது நேரம் காத்திருக்க வேண்டியிருக்கும். ஆனால் மாதத்தின் முதல் பாதியில் சிலருக்கு வெற்றி வாய்ப்புகள் இருக்கும். இந்த மாதம் குடும்பத்தில் ஒரு புதிய உறுப்பினர் வரலாம். சில சுப காரியங்கள் நிறைவேறலாம். இது குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலையை பராமரிக்கும்.
உங்கள் அன்புக்குரியவர் உங்களுடன் அன்பாக பேசுவார் மற்றும் நல்ல வேலையைச் செய்யுமாறு அறிவுறுத்துவார். இது உங்கள் உறவுகளை மீண்டும் பலப்படுத்தும் மற்றும் பரஸ்பர பிரச்சனைகள் தீர்க்கப்படும். உங்கள் வாழ்க்கை துணைக்கு உடல்நல பிரச்சனைகள் இருக்கலாம் மற்றும் உங்களிடையே பதற்றம் அதிகரிக்கலாம். இதை நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். வீட்டில் நல்ல காரியம் நடந்தால் பணம் செலவாகி அனைவரும் மகிழ்ச்சி அடைவார்கள். இந்த வழியில் பணத்தின் இயக்கம் இருக்கும். ஆனால் வீட்டில் உங்கள் நிதி நிலை நன்றாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு புதிய வழக்கத்தை பின்பற்றுவதில் கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் உணவில் கவனம் செலுத்துங்கள் மற்றும் பிரச்சனைகளை சமாளிக்க மன அழுத்தத்திலிருந்து விலகி இருக்க முயற்சி செய்யுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். மிதுனம். மிதுன ராசிக்கு ஆன செப்டம்பர் மாத பலன்கள். செப்டம்பர் மாத ராசிபலன் இருபது இருபத்தைந்து இன்படி இந்த மாதம் உங்களுக்கு மிதமான பலனை தரும். உங்கள் தொழிலைப் பொறுத்த வரையில் உங்கள் தொழிலில் நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். வேலை அழுத்தம் மற்றும் பணியிடத்தில் ஒருவருடன் வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. ஆனால் கடின உழைப்பாளிகள் மற்றும் பொறியியல் துறையுடன் தொடர்புடையவர்கள் சிறப்பான பலன்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் மற்றும் பணியிடத்தில் அவர்களின் நிலை வலுவடையும் வாய்ப்பு உள்ளது. வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த மாதம் நல்ல லாபம் கிடைக்கும். திருமண உறவுகளில் தீவிரம் இருக்கும். மாதத் தொடக்கத்தில் சில பிரச்சனைகள் வந்தாலும் அதன் பிறகு நிலைமை நன்றாக இருக்கும். காதல் உறவுகளுக்கு இந்த மாதம் மிதமானதாக இருக்கும். மாதத்தின் முதல் பாதி சாதகமாகவும் பிற்பாதி பலவீனமாகவும் இருக்கலாம். மாணவர்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். உங்கள் திறமையை வெளிப்படுத்துவதில் நீங்கள் வெற்றியடைவீர்கள். இது உங்கள் கல்வியில் நல்ல வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்புகளை தரும். ஆரோக்கியத்தின் பார்வையில் மாதம் மிகவும் சாதகமாக இருக்கும். ஆனால் சில உடல்நல பிரச்சனைகள் உங்களை அவ்வப்போது தொந்தரவு செய்து கொண்டே இருக்கும். மாதத்தின் ஆரம்பம் நிதி விஷயங்களில் சாதகமாக இருக்கும். பிற்பாதியிலும் நிதி ஆதாயம் கிடைக்கும். செலவுகளை கட்டுப்படுத்தி நன்மை அடைவீர்கள். குடும்ப வாழ்வில் ஏற்ற தாழ்வுகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். மாத தொடக்கத்தில் செவ்வாய் நான்காம் வீட்டில் அமர்ந்திருப்பதாலும் சனி பத்தாம் வீட்டில் அமர்வதாலும் பணியிடத்தில் யாரிடமாவது வாக்குவாதம், தகராறு ஏற்படும் சூழ்நிலை வரலாம். எனவே சற்று கவனமாக இருக்க வேண்டும். இவற்றை கையாண்டால் நல்ல காரியத்தில் வெற்றி கிடைக்கும்.
மாதம் முழுவதும் ஏழாம் வீட்டிற்கு அதிபதியான குரு முதல் வீட்டில் அமர்ந்து ஏழாவது வீட்டை பார்ப்பார். சனி பகவான் பத்தாம் வீட்டில் இருந்து ஏழாவது வீட்டையும் செவ்வாய் கிரகம் உங்கள் ஏழாவது வீட்டையும் மாத தொடக்கத்தில் பார்க்கிறார். உயர்கல்வி படிக்கும் மாணவர்கள் கூர்மையான புத்திசாலித்தனத்தின் பலனை பெறுவீர்கள். நீங்கள் வெளிநாடு சென்று படிக்க விரும்பினால் உங்கள் விருப்பமும் வேலையுடன் நிறைவேறலாம். அதாவது படிப்புடன் வேலை கிடைக்கும். உங்கள் உடன்பிறந்தவர்களுடனான உங்கள் உறவு நன்றாக இருக்கும். அவர்களின் பிரச்சனைகளில் அவர்களுக்கு உதவலாம். சுக்கிர பகவான் மூன்றாவது வீட்டில் நுழைவதால் நீங்கள் உங்கள் காதலியை ஒரு நண்பரைப் போல நடத்துவீர்கள். இது உங்கள் உறவை ஆழமாக்கும் மற்றும் நண்பர்களுடனான உங்கள் உறவிலும் உதவும். செவ்வாய் ஐந்தாம் வீட்டில் பெயர்ச்சிப்பதால் இந்த பிரச்சனைகள் குறையும். குருவின் அருளால் உங்கள் உறவு தொடரும். உங்கள் உறவின் முக்கியத்துவத்தை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் மற்றும் அனைத்து பொறுப்புகளையும் சிறப்பாக நிறைவேற்றுவீர்கள். இந்த மாதம் நீங்கள் கவனக்குறைவான அணுகுமுறையை தவிர்க்க வேண்டும் மற்றும் உங்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். நன்றி. வாழ்க வளமுடன்.